வீர சோழன் வாழ்க, நற்றமிழ் வாழ்க வாழ்க, நல்லோர் தேசம் வாழ்க வீரா.
வீரா ராஜவீர செமி கிளாசிக்கல் டான்ஸை வழங்கியவர்கள் அக்கண்ணா சத்யராஜன், ஸ்டெஃபனி சசிகரன், யர்ஷனா நாகேஸ்வரன், சபினா மாயவதீபன், வர்ஷனா மாயவதீபன். இவர்கள் இவர்கள் நாட்டியாச்சாரியார் ஸ்ரீமதி தர்ஷிகா பிரதீபன் அவர்களின் நிருத்திய சுருதி நாட்டிய கலாலய மாணவிகள். நடன நிகழ்ச்சிகளை வழங்கிய அனைத்து மாணவிகளுக்கும் ஆசிரியருக்கும் நன்றி. ஆரம்ப நிகழ்வுகளை மிக அழகாக ஒழுங்கமைத்து தந்த ஆசிரியர்களுக்கும் அவர்களது மாணவர்களுக்கும் எமது சைவ முன்னேற்ற சங்கம் சார்பில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எமது சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய கட்டடச் செயலாளருமான திருவாளர் சூரிப்பிள்ளை பாலசிங்கம் அவர்களை வரவேற்புரை வழங்குவதற்கு அழைக்கிறேன்.
நன்றி. எல்லோரையும் வருக வருக என வரவேற்றுக்கொண்டு இங்கே பிள்ளைகள், தாய்மார்கள், முதியோர்கள் எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். சங்க நாற்பத்தெட்டு வருடங்கள் ஐம்பதாவது வருடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. சங்கம் பல வழிகளில் சமூகத்துக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது பதினோரு வருடத்தின் முதல் நாங்கள் இந்த ராக சங்கமம் என்ற நிகழ்ச்சியை, அதாவது தலைவர் மூலமாக இதை அவர் ஒழுங்குபடுத்தி தொடர்ந்து செய்து வந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் தலைவருக்கு நாங்கள் நன்றி நன்றி கடன் செலுத்த வேண்டும். அதே மாதிரி நேற்று நான் இதை கூற வேண்டும். நேற்று பிள்ளைகள் அங்கே வந்து ரிஹர்சல் செய்தார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் அவரும் சுவர்சினி வாகீசன் அவர்களும் கிட்டத்தட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு தொடங்கி இன்று காலை ஒரு மணி தான் நாங்கள் வீட்டை போய் சேர்ந்தோம். அப்படியாக அயராது உழைக்கிறார் தலைவர். அவருக்கு உறுதுணையாக சுவர்சினி வாகீசன் அவர்களுக்கும் இந்த இடத்தில் நான் நன்றி கூற வேண்டும். அவர் எங்கள் பொதுச் செயலாளர், இளம் குடும்ப பெண், அப்படி இருந்தும் சங்கத்துக்காக அயராது உழைக்கிறார். அடுத்ததாக இந்த பிள்ளைகள் இன்றைய பஞ்சபுராணம் பாடினார்கள், நடனம் செய்தார்கள், இனி பாட்டு இசை இசைப்பார்கள். சில காலத்தின் முன் நாங்கள் ஒரு திட்டம் போட்டோம். இந்த பிள்ளைகள் பஞ்சபுராணம் பாடிவிட்டு இருக்கிறார்கள், இசையை படித்துவிட்டு ஒன்றுமே தொடர்கிறார் இல்லை. பல பேர் சினிமாவில் மூழ்கத் தொடங்கினார்கள். அதாவது நான் குறிப்பாக கூற வேண்டாம், கொலவெறி பாட்டு தொடக்கம் பல பாட்டுகளை அவர்கள் இசைக்க தொடங்கினார்கள். ஆனால் நாங்கள் அதை தடுத்து நாங்கள் அவர்கள் கோயிலில் மட்டும் பஞ்சபுராணம் பாடுங்க என்று கேட்கவில்லை. ஒரு மிடில் பாத் என்று கூறுவோம். ஒரு மிடில் பாத்தை நாங்கள் எடுத்தோம். பஞ்சபுராணம் பாடலாம், தேவையான தமிழ் பாட்டுக்கள் தமிழ் இசையையும் படிக்கலாம் என்ற ஒரு நிலை எடுத்த பொழுது இந்த பிள்ளைகளின் வரவு வருகை மிக கூடுதலாக இருந்தது. இன்று கூறினால் நீங்கள் பார்க்க தெரியும், இன்று பல பேர் பல பிள்ளைகள் நிகழ்ச்சி செய்ய போகிறார்கள். தாங்களவை வந்து ராக சங்கமத்தில் தாங்கள் பங்கு பெற்ற வேண்டும் என கேட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, உங்களுக்கு தெரியும், எல்லோரும் வந்திருப்பவர் தெரியும், இதில் அவர்கள் காசை கொடுத்து பாடுகிறார்கள். வேறு இடங்களில் காசை கொடுத்து பாடுவதில்லை, காசுக்காக பாடுவார்கள். இங்கே காசை கொடுத்து பாடுகிறார்கள். அது ஒரே நோக்கம், சங்கத்துக்கு வரும் ஒவ்வொரு பெண்ணையும் இந்த ராக சங்கம் மூலம் அங்கே இருக்கும் இளம் சிறார்களின் படிப்புக்காகத்தான் போய்கொண்டிருக்கிறது. அது முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் கலெக்ட் பண்ணும் ஒவ்வொரு பெண்ணையும் நீங்கள் தரும் ஒவ்வொரு பென்ஸும் அங்கே போய்கொண்டு தான் இருக்கிறது படிப்புக்காக. அதனால் நாங்கள் ஒரு இளைஞரை கொண்டு அங்கே இருக்கும் இளைஞர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட சில காலத்தின் முன் இந்த நான் அந்த பிள்ளைகளை கூறுவேன், இங்கே பல பேர் வந்திருக்கிறார்கள், ஸ்பெஷலி டேலண்டட் பீப்புள் என்று தான் நான் அவர்கள் கூறுவேன். நேற்று நான் பார்த்த பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது அவர்கள் ரிஹர்சல் செய்த பொழுது. இந்த ஸ்பெஷல் டேலண்டட் பீப்புள் ஒரு காலத்தில், கொஞ்ச காலத்துக்கு முதல் அவர்களுக்கு மேடை இல்லாமல் இருந்தது. பல பேர் அவர்களை வரவேற்கவில்லை. நாங்கள் அவர்களை வரவேற்று எங்களுக்கு மேடை கொடுத்தோம். கொடுக்கும் பொழுது நாங்கள் நினைத்தது அவர்களுக்கு பெருமை சேர்க்கட்டும், அவர்களுக்கு பெருமை வேண்டும், அவர்களை நெக்லெக்ட் பண்ணக்கூடாது, நிறுத்தி வைக்க வேண்டும் என்று. அந்த வகையில் தொடங்கப்பட்ட இந்த ஸ்பெஷல் டேலண்டட் பீப்புள் இன்று குறிப்பாக கூறினால் சங்கத்துக்கு பெருமை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை நான் ஒரு உதாரணத்தை கூறி முடிக்க இருக்கிறேன். நேற்று ஒருவருக்கு நான் டிக்கெட் விற்க தொடர்ந்த பொழுது, தொடர்பு கொண்ட போது அவர் கேட்ட முதல் கேள்வி, அண்ணா அந்த ஸ்பெஷல் டேலண்டட் பீப்புள் இந்த முறை வருகிறார்களா? எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதற்காக பல பேர் இன்று சங்கத்துக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்க முன் முன் வருகிறார்கள். அதனால் பிள்ளைகளுக்கு இப்பொழுது பிள்ளைகளுக்கு பெருமை இல்லை, அவர்களால் இப்போ சங்கம் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நான் குறிப்பாக கூற வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு அவர்களுடைய இசை கூட நீங்கள் இன்று பார்த்தா தெரியும், ஒவ்வொரு வருடமும் மிகவும் உன்னத நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. நோபல் ஆக்களே அப்படி பாட மாட்டார்கள். நீங்கள் இந்த பாட்டா தெரியும், அவர் எல்லோரையும் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி செவன்டி எயிட்டி சினிமா பாட்டுகளுக்கு எடுத்து எடுத்து செல்வார்கள். இன்று அதை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்படி பார்க்கும் பொழுது எங்களுக்கு பள்ளிக்கூட ஞாபகம், சைக்கிள் ஓடின ஞாபகம், சைக்கிள் பள்ளிக்கூடம் போனது செய்தது எல்லாமே ஞாபகம் வரும். அந்த மாதிரி அவர்கள் பழம் பாட்டுகளை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவருக்கு அவர்களுக்கும் அவர்கள் குறிப்பாக அவர்கள் பெற்றோர் நார்மல் பிள்ளைகளை நாங்கள் எடுத்து நிறுத்துவது இந்த காலம் மிகவும் கடினம். ஐபேட்டும் ஐஃபோனும் ஏஐயும் வந்த காலத்தில் அவர்களை எங்கள் தமிழில் தமிழிசையில் படிப்பிப்பது என்பதே கஷ்டம். அவர் படுக்கும் போதும் ஐபேட், எழும்பும் பொழுதும் ஐபேட்டு ஐஃபோன் தான். அந்த நிலை இவர்களை நிறுத்தி இவர்களை பழக்கி எடுத்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் குறிப்பாக நன்றி கூறுகிறேன். அந்த வகையில் நீங்கள் வந்த எல்லோருக்கும் நன்றி கூறி நான் பல நேரத்தை எடுக்காமல் அடுத்ததாக எங்கள் நான் எப்பொழுது கூறுவேன் ஐபிசி புகழ் நிஷாந்தினி நிஷாந்தன் என்று. இப்பொழுது ஐபிசி போய்விட்டது. இப்பொழுது நான் அவர் கூறுவேன் எங்கள் ராக சங்கமம் புகழ் நிஷாந்தி நிஷாந்தன் என்று. அந்த நிலைக்கு வந்துவிட்டால் ஆறு வருடங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். அவை இனி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை இனி இப்படி போரிங்காக இருக்காது, கலகலப்பாக போய் கொண்டிருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திறக்கலாம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கிறீங்களா? சுகமா இருக்கிறீங்களா? உங்களுடைய சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம். எல்லாரும் நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பெரிய கைதட்டல் கொடுங்க. நாங்கள் நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேயா? அந்த பின்னால் இருக்கிறவங்க எல்லாம் லைட் இல்லை, அதால நாங்கள் வந்து முன்னால் இருக்கிறவங்க மட்டும் கை தட்டுட்டோம். பின்னால் நாங்கள் அப்படியே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. ஸோ இப்போ வந்து அந்த ஹாஃபுக்கு அங்கால இருக்கிறவங்க மட்டும் கை தட்டுங்க. முன்னால் இருக்கிறவங்க நீங்கள் சமத்து பிள்ளைகளா அப்படியே இருங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? வணக்கம், இது சைவ முன்னேற்ற சங்கம் பெருமையோடு வழங்கும் ராக சங்கமம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். நன்றி சூரிப்பிள்ளை அண்ணா அவர்களே. எப்பவும் வந்து ஒரு அழகான இன்ட்ரோ கொடுத்து அவர் வந்து ஆரம்பித்து வைப்பார். அந்த வகையில் அவர் மட்டும் கிடையாது, இந்த மேடைக்கு பின்னால் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. சுதர்ஷினி எனக்கு முன்னால் தொகுத்து வழங்கினார். தொகுத்து வழங்குறது மட்டும் கிடையாது, நான் இங்கே வந்து தொகுத்து வழங்கிட்டு நான் போயிடுவேன். ஆனால் அவர் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு கதிரை வருதா, சாப்பாடு வருதா, எல்லாரும் லைனில் வர்றாங்களா, அடுத்த நிகழ்ச்சி ரெடியாக இருக்கா அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள். ஒரு மல்டி டேலண்டட், அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நாங்கள் வந்து அவருக்கு நன்றி சொல்வோம். அதே போல இன்றும் இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்கும் போதே சக்சஸாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. எவ்வளோ நிகழ்ச்சி செய்தாலும் மனசுக்கு ஒரு நல்ல ஒரு குட் ஃபீல் தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படி என்றால் இந்த நிகழ்ச்சி. காரணம் கொடுக்கிறது அன்பு மட்டும்தான், அதையும் கைத்தட்டல்களாக அள்ளி வழங்குவோம். இங்கே யார் பாடினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, அவர்கள் நன்றாக செய்தால் நிச்சயமாக இறுதி வரை இருந்து வாழ்த்தி விட்டு தான் போவோம் அப்படின்ற ஆடியன்ஸ் நீங்க. இதனால இது ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ப்ரோக்ராம். ஸோ அதால உங்களுக்கே நீங்க ஒரு தடவை கைத்தட்டல் கொடுத்து கொள்ளலாம்.
அடுத்து இங்க நல்ல கலைஞர்கள் இந்த மேடைக்கு வரும்போது கலா ரசிகர்கள் நீங்க இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க வந்து எங்களுடைய அந்த முழு உழைப்பையும் இங்க கொடுப்போம் அப்படி என்று எங்களுடைய பிள்ளைகள், அதிலும் விசேஷமாக சிறப்பு குழந்தைகள் இந்த மேடையில வந்து பாடுறாங்க. அவர்களுடைய அந்த டெடிகேஷனுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாமா? அது எல்லாவற்றையும் தாண்டி எங்களுடைய இந்த டெம்போ இசைக்குழுவினர் இப்போ இருந்தாங்கன்னா அவங்க வந்து நிகழ்ச்சி முடியும் போது தான் எழுந்திருப்பாங்க. எதுன்றே தெரியாது. அவர்கள் வந்து அப்படியே அந்த ஷீட்டை பார்ப்பாங்க, அடுத்தவங்க ரெடியாக அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு மியூசிக் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அவர்கள் மட்டும் கிடையாது, எங்களுடைய சவுண்ட் ஆனந்த் அவர்கள் இங்கே இருக்காரு. அதே போல் லைவாக இந்த நிகழ்ச்சி எங்களுடைய மெய்வழி அதில் வந்து ஒலிபரப்பாகி கொண்டிருக்குது. சாம் பிரதீபன் அண்ணா அப்போவே வந்துட்டார். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு ரெண்டு மூணு மணி நேரத்தில் வந்து கீழே பார்த்து இருந்தவர் தான். எங்கே வடிவாக அந்த ஸ்பாட்டை செட் பண்ணி நாங்கள் வந்து எல்லாரையும் அழகாக இந்த நிகழ்ச்சியை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்றதுல கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். அவர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். அது எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் வந்து ஒரு மேடைக்கே வராமல் இவங்க வந்து அழகாக பாடுகிறார்கள், இவர்கள் அழகாக பேசுகிறார்கள் அப்படி என்றால் எங்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஒரு நலனும் எதிர்பார்க்காமல் பார்த்து சந்தோஷப்படக்கூடியவர்கள் நம்முடைய பேரண்ட்ஸ். இவர்கள் தான் நான் நீங்கள் நல்லா செய்தீங்க, நீங்கள் நல்லா பாடினாமா, நீ கவலையே படாத அப்படி என்று மற்றவர்களை மேடையில் ஏற்றி அழகு பார்ப்பார்கள். அவர்களை அடுத்து நாங்கள் வந்து இந்த சைவ முன்னேற்ற சங்கத்தினரை சொல்லலாம். அவர்கள் வந்து எந்த விதமான ஒரு பிரதிபலனையும் எதிர்பாராமல் நீங்க போய் பாடுங்க, அதை பார்த்து நீங்கள் ரசியுங்கள், உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நாங்கள் இங்கே கொடுக்கிறோம் அப்படி என்று. என்ன தேவை மனுஷருக்கு இந்த உலகத்துல பிறந்தா நாங்க வந்து நல்லா இருந்து நல்லா சாப்பிட்டு நல்ல இசை கேட்டாலே அரைவாசி எங்களுடைய நிகழ்ச்சி எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே போயிடும். அப்ப உங்களுக்கு சாப்பாடும் தாரோம், நல்ல இசை நிகழ்ச்சியும் தாரோம், இருந்து பாருங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க அப்படி என்று இந்த நிகழ்ச்சியை எந்த பிரதிபலனும் பாராமல் இதற்காக நீங்கள் கொடுக்கப்படும் நிதி அப்படியே எங்களுடைய நாட்டில் தேவை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நேரடியாக சென்றடைகிறது. அவர்களுக்கு அதுல ஒரு சதமும் அவர்களுக்கு அந்த பிரயோஜனம் கிடையாது. இருந்து